ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பிளாசம் த ரிவரி அப்படி இல்லைன்னா Heal the Moon அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய எபிசோட் நம்பர் 5 தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த சீரீஸ்க்கான பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துட்டு அப்படியே நம்ம சேனலோடைய பிளேலிஸ்ட் எல்லாத்தையும் செக் பண்ணுங்கள். ஏகப்பட்ட சீரீஸ் போட்டிருக்கோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படியே நமக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. அதே போல் போன எபிசோடில் என்னாச்சு அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த எபிசோடை கண்டினியூ பண்ணுவோம். போன எபிசோடில் நம்ம ஃபஸ்ட் ஹீரோயினியான சேனுக்கு வந்து இப்போ அதாவது குழந்தை உண்டாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த சந்தோஷமான விஷயத்தை வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்தால் ரெண்டாவது ஹீரோயினியான லூலு இருக்கா இல்லைங்களா, அவள் டீயை கொடுக்க அவளுடைய கரு வந்து அதாவது சேனுடைய கரு அபாசினாக இருக்கும். அதோடு தான் தொடங்குது. இங்கே அப்படியே கட் பண்ணால் நைட்டு இங்கே ஏதோ அவளுடைய இவ இருக்கா இல்லைங்களா, அதாவது சேனுடைய மேடு ஏதோ புதைச்சிட்ருக்கா. என்னத்தை புதைச்சிட்ருக்கா என்ன ஏதுன்னு தெரியலங்க. அப்படியே பயந்து பயந்து ஏதோ பேக்யார்டில் புதைச்சிட்ருக்கா. இதை வந்து யார் பார்த்துட்டு இருக்கிறதானா அங்கே இருக்க ஒரு இன்னொரு மேடு பார்த்துட்ருக்கா. அப்படியே வந்து நம்ம சேன் வந்து பார்த்துட்ருக்கா. அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு என்னது இது ஏது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பயங்கரமாக வந்து அதாவது மருத்துவரை கூப்பிட்டு கேட்க, அதாவது இது வந்து ஒரு மெடிசின், அப்படியே வந்து அந்த மெடிசன் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுன்னா ஒரு நல்ல இதுவை தரும், எஃபெக்டை தரும் அப்படின்ற. எதுக்காக அப்படின்னு சொன்னால் பெண்களுக்கு நல்ல எஃபெக்டை தரும் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்ல, அதாவது இதை சாப்பிட்டாங்கன்னா போலியாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரி காட்டும் கொஞ்ச நேரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினிக்கிட்ட சொல்ல, அப்போது அப்படியா அப்படின்னு கேட்க எனக்கு எதுவும் தெரியாதுங்க அப்படின்னு சொல்ல, அதே போல் அது எப்படி வந்து கலைக்கணும் டிஆஃப், அதாவது அதை திருப்பி அதை எப்படி நம்ம வந்து சரிப்படுத்தணும் அப்படின்னா ஏதாவது கோல்டாக அதாவது சில்லுன்னு காப்பியோ ஏதோ ஒன்று சில்லுன்னு கொடுத்தா இதுவாகிடும் அப்படின்னு சொல்ல, அது மூலமாக தான் வந்து இவ ப்ரெக்னன்சி மாதிரி காட்டியிருக்கா போல். அதாவது லூலுவை மாட்டி விடணும் அப்படின்றதுக்காகவே அதெல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அப்படியே இது பண்ணிட்டு இருக்கோம். அந்த இடத்துக்கு ஹீரோ வந்து எப்படி நீ இந்த மாதிரி பண்ணலாம், யாரு கூட நீ இருந்த, ப்ரெக்னன்சி நான் எதுவும் பண்ணலையே, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்க, நீ எனக்கு தெரியும், ஆனால் நான் இதெல்லாம் எதுக்கு பண்ண தெரியுமா, நீ ரிவெஞ்ச் எடுக்கணும்னு சொன்ன, என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் நான் அதுக்கு உதவி பண்ணுறேன்னு சொன்னேன், அதனால தான் இப்போ கியூ ஃபேமிலி இப்போ குழந்தை கலைஞ்சிருச்சு, இதனால அக்செப்ட் ஆகிருப்பாங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பரவாயில்லையே நீயும் கொஞ்சம் நல்லா தான் யோசிக்கிற, ஆனால் இந்த அளவுக்கு ஃபேவர் எனக்கு எதுக்கு பண்ணுற அப்படின்னு சொல்ல, நான் உங்கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே சொல்லிட்டு ஹீரோனி இவ என்ன நினைக்கிறான்னா இவன் எதுக்காக முக்கியமாக வந்து கியூ ஃபேமிலியை வந்து இப்போ பழிவாங்க வந்திருக்கான், சூ ஃபேமிலிக்கும் கியூ ஃபேமிலிக்கும் அப்படி என்ன நடந்துச்சு, அதை நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சே ஆகும். அதே போல் டி ஃபேமிலியும் சேர்த்து இல்லை இவன் பழி வாங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்ருக்க, உன் பழி வாங்குற எண்ணம் எனக்கு அது மட்டும் இல்லாமல் நான் ஒன்று கேட்கணும், நான் உன்னை யூஸ் பண்ணிக்கிறேன், அதே போல் நான் உங்களை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீரடியாக கேட்க அப்படியே கழுத்தை பிடிக்க இவன் என்ன சொல்கிறான்னா, நான் வெளியே போகிறேன், அவர் அவங்க ஒரு நாளைக்கு அப்படி வெளியே போயிட்டு வர வரைக்கும் நீ உயிரோட இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மிரட்டிட்டு போக அப்படியே எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ஹீரோயினையும் ரெண்டு பக்கம் நின்றுக்கிறாங்க. அதாவது அக்கா தங்கச்சிங்கன்னு வச்சுக்கலாம். இந்த பக்கம் வந்து சேனை, டேய் அழுங்க அமைதியாக இருந்துடு, என்னுடைய குழந்தைய வர கலைச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இவ கத்த, நான் என்ன பண்ணேன், நான் ஒரு இதுதான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ பிளான் பண்ணி பண்ணேன்னு எல்லாமே தெரியும், இங்கே பாரு உன்னுடைய மேடை ஏன் அடிக்கிறேன்னு தெரியுமா, இது நீ பண்ண சொன்னதான்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ட்டுருக்க, என் மேடு மேலே நீ கை வைக்கிறதுக்கு உனக்கு உரிமை இல்லை, அது மட்டும் இல்லாமல் அவள் என்னுடைய மேடு ஓகேவா, இது உனக்கு சம்மந்தமில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு லூலுவை போட்டு கையை ஓங்கி அடிச்சு போடுறா. அடிச்சுட்டு அவளை தூக்கிக்கிட்டு கிளம்புறா, ஏன் இவா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இவ என்ன சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறா. இருந்தாலையும் சரின்னு சொல்லிட்டு ஹீரோனி அப்படியே பார்த்துட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேன் தனக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு அப்படியே அங்கேருந்து அவன் மேடை தூக்கிக்கிட்டு அப்படியே கிளம்ப, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம லூலுவை இந்த இடத்துல இருந்து தர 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 தரான்னு இழுத்துட்டு போகிறாங்க. என்ன விடுங்க, நான் இங்கே தான் இருப்பேன், இந்த வீட்டில் தான் இருப்பேன், அந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு இருக்கா. எதுக்காகனா இப்போ இதுதான் வந்து பேக்யார்ட் மாதிரி ஓகேங்களா, இப்போ வந்து இது ஃப்ரண்ட் வேர்டு, இப்போ இங்கே தான் இருக்கணும், இங்கே இருந்தால் தான் ராஜ்யம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு லூலு நினைக்கிறா. ஆனால் இங்கே ரெண்டு பேருக்கு சண்டை வருதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா இங்கே இது பண்ணிட்டு இருக்க அங்கே இருக்கக்கூடிய வந்திருக்கான் இல்லையா தலைவன், அதாவது ஹீரோவோடைய தளபதி அப்படின்னு சொல்லலாம். அவனுக்கு தெரியும் போல், உனக்கே தெரியும் நான் சின்ன வயசுலேருந்து எந்த ஒரு இதுவும் அனுபவிச்சதில்லை, எல்லாம் என்னை ஒரு மாதிரியாக தான் பார்த்தாங்க, என்னை ஏகப்பட்ட பேர் அப்படியே கெடுக்க பார்த்தாங்க, என்னென்னவோ பண்ண பார்த்தாங்க, அதுலேருந்து காப்பாற்றுனதே வந்து சூ தான். ஆனால் இப்போ இவரே எனக்கு துரோகம் பண்ணுறாரு, இல்லை நான் ஒத்துக்க மாட்டேன், அவரை போய் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லூலு பயங்கரமாக அழுகுறாங்க. அவளை பார்த்தாவே நமக்கே பாவமாக இருக்குது. சின்ன வயசுலேருந்து இந்த ராஜபோக வாழ்க்கையை விட்டு ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்திருக்கா. இருந்தாலும் இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இது பண்ணிகிட்ருக்க. அப்படியே கட் பண்ணால் ஹீரோயின் வந்து, அதாவது ஹீரோயின் வந்து இப்போ கூப்பிட்றாங்க ஃபஸ்ட்டு ஹீரோயின், சரி லூலு கிட்ட உங்களை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு, யார் சூ பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அது சூ கிடையாது, இவளை கீழே இருந்து தள்ளி விட்டுலாம் அப்படின்னு பார்க்குறா. யார் சேன் வந்து. அப்போ தெரிஞ்சுது இது நீ தானே, எனக்கு நல்லாவே தெரியும். ஓ கண்டுபிடிச்சிட்டியா, எதுக்காக என்னை இந்த மாதிரி மாதிரி வேஷம் போட்ட அப்படின்னு கேட்க, அதாவது நீயும் நானும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாறு வேஷம் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேன் சொல்ல இதவே பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்ணாரா, லூலு அங்கே மேலேருந்து கீழே விழுக, அதாவது ஹீரோ வர்றது தெரிஞ்சு போச்சு. அதனால அவளே தன்னைத்தானே கீழே விழுந்துக்கிட்டு ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறா. பாருங்க என்னை சேன் வந்து கொல்ல பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஹீரோவுக்கு தெரியும் இவ பண்ணியிருக்க மாட்டா, இவ தான் பண்ணியிருப்பான்னு. ஆனால் ஹீரோனுக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, இவளை எதனா பண்ணோமா நம்ம ரிவெஞ்ச் எடுக்க வந்தது தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்க அப்படியே கட் பண்ணி இங்கே காட்டுறாங்க. முடிஞ்சிருச்சிங்க இந்த சீரீஸு. அதிலே பார்த்தா தெரியுது, இப்போ ஹீரோக்கிட்ட ஹீரோயின் மாட்டல, ஹீரோயின் கிட்ட தான் ஹீரோ மாட்டிருக்கான். அது மட்டும் இல்லாமல் லூலு இப்போ பயங்கரமாக வந்து சேனை வந்து எப்படியாவது இங்கேருந்து காலி பண்ணணும், நான் தான் சர்வாதிகாரம் பண்ணணும் அப்படின்னு இருக்கா. இப்போ யார் யாருக்கிட்ட இருப்பா, ஹீரோ வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுவான், இது என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக குழப்பி வச்சுருக்காங்க. அடுத்தடுத்த எபிசோடில் ரிவீல் பண்ணுவாங்களான்னு பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.